வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இன்று கூடுகின்றது நாடாளுமன்றம். கல்வி அமைச்சுக்கு முன் பதட்டம், கைதான நால்வருக்கு விளக்கமறியல். டிசம்பர் நடுப்பகுதியில் டெல்லி செல்கின்றார் அனுர, முக்கிய சந்திப்புகளில் பங்கேற்பு. உயிரிழந்த மற்றும் அங்கவீனமுற்ற ராணுவ வீரர்களுக்கு தீபங்கள் ஏற்றி அஞ்சலி. மக்களுக்கு நியாயமான விலையில் அரிசி தட்டுப்பாடின்றி வழங்க வேண்டும், ஜனாதிபதி வலியுறுத்தல். மாகாண சபை முறைமைக்கு முடிவு கட்டப்படும், டில்வின் சில்வாவின் கருத்திற்கு வலுக்கும் எதிர்ப்பு. எதிர்க்கட்சிகளை புறக்கணிக்கும் அரசாங்கம், இம்ரான் எம்பி கவலை. வடமராட்சியில் பறந்த புலிக்கொடி, தீவிர விசாரணையில் போலீசார். ஜேவிபி பௌத்த மதத்திற்கு கொடுக்கும் முன்னுரிமையை அனைத்து மதங்களுக்கும் வழங்குமா, முன்னாள் தமிழ் எம்பி கேள்வி. உக்ரைனுக்கு எதிராக போரிடுமாறு நிர்பந்திக்கப்பட்டுள்ள யாழ் இளைஞர்கள் முற்றாக மறுக்கும் ரஷ்யா. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதுபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நாடாளுமன்றம் இன்று சபாநாயகர் அசோக ரன்வெல தலைமையில் கூடுகின்றது. 10வது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி இடம்பெற்றது. அன்றைய தினம் சபாநாயகர் தெரிவு, பிரதி சபாநாயகர் தெரிவு, குழுக்களின் பிரதி தவிசாளர் தெரிவு, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உறுதியேற்பு என்பன இடம்பெற்றன. அதன் பின்னர் சபை ஒத்திவைக்கப்பட்ட பிறகு ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை இடம்பெற்றது. எனவே இன்று முதல் நாடாளுமன்றத்தில் வழமையான நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. அந்த வகையில் ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீது இன்று முற்பகல் 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரையில் விவாதம் இடம்பெறவுள்ளது. நாளையும் குறித்த விவகாரம் தொடர்பிலேயே விவாதம் இடம்பெறவுள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதி இடைக்கால கணக்கறிக்கை முன்வைக்கப்படவுள்ளது. 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் இது தொடர்பில் விவாதம் நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது பதட்டமான சூழ்நிலையால் கைது செய்யப்பட்ட 4 பேரை எதிர்வரும் 10ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர்கள் கடுவல நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
பத்ரமுல்லை இசுருபாயவில் அமைந்துள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்று பிற்பகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை போலீசார் கலைக்க முற்பட்டதால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. தம்மை ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக்குமாறு கோரி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் போராட்டம் காரணமாக கல்வி அமைச்சுக்கு முன்பாக ஹொட்டாவை புரளை வீதியின் போக்குவரத்து முற்றாக தடைபட்டிருந்தது. இதற்கிடையில் இந்த சம்பவத்தின் போது சப் இன்ஸ்பெக்டர் உட்பட 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்தனர். அவர்களில் ஒருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எதிர்வரும் 16ஆம் தேதி டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்று ராஜதந்திர வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியுள்ளது. 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் இந்தியாவில் முக்கியத்துவம் மிக்க சந்திப்புகளில் ஜனாதிபதி ஈடுபடவுள்ளதாகவே கூறப்படுகின்றது. இந்திய பிரதமர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருடன் ஜனாதிபதி பேச்சு நடத்தவுள்ளார் என்றும் வர்த்தக சமூகத்தினருடன் சந்திப்பு நடத்தவுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரும் ஜனாதிபதியுடன் டெல்லி செல்லவுள்ளனர். மீனவர் பிரச்சினை சம்பந்தமாகவும் சந்திப்புகளில் கலந்துரையாடப்படவுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக நேற்று மாலை பல சிவில் அமைப்புகள் போரில் உயிரிழந்த மற்றும் அங்கவீனமுற்ற ராணுவ வீரர்களை நினைவுகூர்ந்து தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். இதன்போது கருத்து தெரிவித்த அவர்கள், வடக்கில் உள்ள ராணுவ தளங்களை அகற்றவோ அல்லது தடை செய்யப்பட்ட அமைப்பான விடுதலை புலிகளை நினைவு கூறவோ நாங்கள் தேசிய மக்கள் சக்தியிடம் நாட்டை ஒப்படைக்கவில்லை. பாராளுமன்றத்தில் இனவாத கருத்துக்களை தெரிவித்தவரை கைது செய்யவும் விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பகிரங்கமாக பிறந்தநாள் கொண்டாடிய சிவாஜிலிங்கத்தை கைது செய்யவும் முடியாத அரசாங்கம் சமூக வலைதளங்களில் இதனை தட்டி கேட்டவர்களை கைது செய்தமை மிகவும் நகைப்பிற்குரிய செயற்பாடு என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அத்துடன் புலம்பெயர் தமிழர்கள் இந்த நாட்டின் ஒற்றுமைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் ஏதாவது செய்வார்களேயானால் தற்போதைய ஜனாதிபதிக்கும் அவரது தோழர்களுக்கும் எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கையும் விடுத்தமை குறிப்பிடத்தக்கது. தட்டுப்பாடின்றி நியாயமான விலைகளில் மக்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி விநியோகிப்பதன் அவசியம் குறித்து ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கும் சிறிய மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. எதிர்வரும் மாதங்களில் நுகர்வோருக்கு தட்டுப்பாடு இன்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசி வழங்க வேண்டியதன் அவசியத்தை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் எடுத்துரைத்த ஜனாதிபதி அதற்காக எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்தும் கலந்துரையாடினார். மக்களுக்கு தட்டுப்பாடின்றி அரிசியை வழங்கும் வகையில் நாட்டில் களஞ்சிய வசதிகளை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு பெறுமதி சேர்க்கும் உற்பத்திகளுக்கு நாட்டு அரிசியை பயன்படுத்துவதால் நுகர்விற்கு தேவையான இருப்புகளில் தட்டுப்பாடு நிலவுவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. உரமானியத்தை தேசிய உற்பத்திக்கான செயற்திறனுடன் பயன்படுத்துகின்ற நோக்கில் QR குறியீட்டு முறைமை அறிமுகப்படுத்துவது தொடர்பிலும் இங்கு ஜனாதிபதி கவனம் செலுத்தினார்.
தற்போது நிலவும் மழையுடான வானிலை காரணமாக நீர் மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுகின்ற நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ள நிலையில் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து அதிகளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதாக மின்சார சபை தரவுகள் கோருகின்றன. அதன்படி நாட்டில் மொத்த மின்சார தேவையில் 62.2% மின்சாரம் நீர்மின் நிலையங்களிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் 35% முதல் 40% வரையில் மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று மின்சார பாவனையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நிவாரண கொடுப்பனவு தொடர்பாக முன்னாள் அரசாங்கம் கடைபிடித்த வினைத்திறன் இல்லாத நடைமுறையையே தற்போதைய அரசாங்கமும் கடைபிடித்து வருவதாக கிராம சேவகர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பாக அந்த சங்கத்தினால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நிவாரண கொடுப்பனவுக்கான பயனாளிகள் தெரிவின் போது பிழையில்லாத பொறிமுறையொன்றை பின்பற்றுமாறு அந்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான செயற்பாடுகளிலிருந்து கிராம சேவகர்கள் கடந்த மே மாதம் 7ஆம் தேதிக்கு பின்னர் விலகிக் கொண்டனர். இதனையடுத்து அந்த பணிகள் தற்போது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதிர்க்கட்சிகளை புறக்கணிக்கும் அரசாங்கத்தின் செயற்பாடு மிகவும் கவலையளிப்பதாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு அவர் நேற்று கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். சீரற்ற காலநிலை அடுத்து அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான கூட்டம் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. ஆளுங்கட்சி பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் இந்த மாவட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்பது மிகவும் கவலையான செய்தியாகும். திருகோணமலை மாவட்ட மக்களின் வாக்குகளினால் தான் நானும் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். எனவே பாதிக்கப்பட்ட எனது மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டியது எனது கடமையாகும். இந்த உரிமையை இந்த அரசாங்கம் எனக்கு மறுத்துள்ளது என்றும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இலங்கையில் நடைமுறையிலுள்ள அரசமைப்பின் 13ஆம் திருத்தச் சட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டுவரவும் புதிய அரசமைப்பின் ஊடாக அனைத்தின மக்களுக்கும் சம உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். சுமார் 37 வருட காலமாக நடைமுறையிலுள்ள மாகாண சபை முறைமையால் நாட்டுக்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எந்தவிதமான பலனும் இதுவரையில் கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கின்ற வகையிலான நிலைமைகளை காணப்படுகின்றது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடியதும் அனைத்தின மக்களுக்கும் சமமாக உரிமைகளை பெற்றுக்கொள்ளும் வகையிலுமான புதிய அரசமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசு செயற்படுகின்றது என்று குறிப்பிட்டார். இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினர்களினதும் கருத்துக்கள் கேட்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயல்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இதேவேளை அவரின் இந்த கருத்திற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அந்த வகையில் மாகாண சபை முறைமையை ஏற்க மாட்டோம் எனும் மக்கள் விடுதலை முன்னணியின் கொள்கையினை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதனை அகற்றுவதற்கான ஆணையை தந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தவறான புரிதலை கொண்டுள்ளதோ என்று சந்தேகிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோகணேசன் தெரிவித்துள்ளார். மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என்று தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் கூறுகின்றார்கள். சம உரிமை தருவது நல்லது, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வாவின் கருத்துத்தான் அரசாங்கத்தின் கருத்தாகவும் நிலைப்பாடாகவும் உள்ளதா என்பதனை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று தமிழரசுக் கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார். இந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களைப் போல் தேர்தல் வாக்குறுதிகளை மீறி செயல்படுமாக இருந்தால் அவர்களுக்கு வாக்களித்த தமிழர்கள் கூட எதிராக திரும்புகின்றதற்கான வாய்ப்புகள் அதிகமுண்டு. ஆகவே அனுர அரசு 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதேபோல் தமிழர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான நிரந்தர தீர்வை வழங்குவதற்கான புதிய அரசியலமைப்பின் ஊடாக அதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். அனைவரும் இலங்கையர்கள், அனைவரும் சமம், சமத்துவமானவர்கள் என்று கூறுகின்ற தேசிய மக்கள் சக்தி முடியுமாக இருந்தால் இந்த நாட்டில் பௌத்த மதத்திற்கு கொடுக்கின்ற முன்னுரிமையை இந்த நாட்டிலுள்ள ஏனைய மதங்களுக்கு கொடுத்து காட்டுங்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் சவால் விடுத்துள்ளார். நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளார்.
13வது திருத்தச் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட்டிருந்தால் இன்று வடகிழக்கு தமிழ் மக்கள் கூட கணிசமான அளவு தேசிய மக்கள் சக்திக்கு இந்த ஜேவிபிக்கு வாக்களித்திருப்பவர்கள். முழுமையாக 13வது திருத்தச் சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருந்தால் அவர்கள் விரும்பியோ, தமிழ் மக்கள் விரும்பியோ விரும்பாமலோ எப்போதோ இந்த தேசிய அரசியல் நீரோட்டத்தில் கணிசமானவர்கள் கலந்து கொண்டிருப்பார்கள். ஜேவிபியை பொறுத்த மட்டிலே ஜனாதிபதியின் கருத்தையோ அல்லது அமைச்சர்களின் கருத்தையோ விட அவர்களுடைய கட்சியின் செயலாளர் ரிஸ்வின் சில்வா அவர்களது கருத்து தான் முதன்மையானது. அந்த அடிப்படையில் ரில்வின் சில்வாவின் கூற்றை, அவரது பேட்டியை, அவரது கருத்தை நாங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகின்றேன். இந்த ஜேவிபி, இந்த தேசிய மக்கள் சக்தி என்று கூறும் ஜேவிபிக்கு நான் ஒரு சவால் விடுகின்றேன். நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள், இலங்கையர்கள் சமமாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்று கூறும் நீங்கள் புத்த சாசனத்திற்கு இந்த நாட்டிலே, புத்த மதத்திற்கு இந்த நாட்டிலே கொடுக்கும் முன்னுரிமையை ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள்.
இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிடுமாறு நிர்பந்திக்கப்பட்டுள்ளார்கள் என்று வெளியான தகவல்கள் ஆதாரமற்றவை என்று இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ், பெல்ஜியத்திற்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளார்கள் என்று வெளியான செய்தி குறித்து இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் கவனம் செலுத்தியுள்ளது. இவ்வாறான தகவல்கள் ஆதாரமற்றவை, அடிப்படையற்றவை என்பதை தூதரகம் வலியுறுத்த விரும்புகின்றது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம். இந்த தகவல்களின் நோக்கம் இலங்கை ரஷ்யா இடையிலான பாரம்பரிய நட்புறவை சீர்குலைப்பதாகும். எங்கள் நாட்டிற்கு வருகை தருகின்ற அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கின்றார்கள். அவர்களின் விருப்பத்திற்கு தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்புகளை வழங்க தயாராக உள்ளார்கள். ரஷ்யாவில் தங்கியிருக்கின்ற இலங்கையர்கள் தொடர்பான விடயத்தினை மாஸ்கோவில் உள்ள ரஷ்யாவிற்கான இலங்கை தூதரகமே கையாள்கின்றது என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும். நேர்மையற்ற வேலைவாய்ப்பு முகவர்கள் இளைஞர்களை ரஷ்யாவிற்கு அனுப்புவது குறித்து தூதரகத்திற்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதேவேளை இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த வேலை திட்டமானது அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரையில் முன்னெடுக்கப்படும். பிரதான மொத்த விற்பனை நிலையங்கள் மற்றும் களஞ்சிய சாலைகள் தற்போது சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. காலாவதியான மற்றும் தகவல்கள் மாற்றப்பட்ட பொருட்கள் சந்தையில் விநியோகப்படுத்தல் மற்றும் நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளை தவிர்ப்பதனை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சியில் தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னத்துடனான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டமை மற்றும் விடுதலை புலிகளின் கொடியை பறக்கவிடப்பட்டமை தொடர்பான விசாரணைகளை வல்வெட்டித்துறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். உடுப்பிட்டியில் கடந்த 26ஆம் தேதி விடுதலை புலிகளின் சின்னத்துடனான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. மறுநாள் 27ஆம் தேதி உடுப்பிட்டியில் புலிக்கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. இவை தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் அந்த இடத்திற்கு சென்று அவற்றை அகற்றியதுடன் அவற்றை சான்று பொருளாக போலீஸ் நிலையம் எடுத்து சென்றனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் நாகூர் ஆண்டகை தர்காவில் 203வது கொடியேற்ற விழா நேற்று ஆரம்பமானது. தொடர்ந்தும் 12 நாட்களுக்கு உலமா பெருமாக்களின் சன்மார்க்க சொற்பொழிவு இடம்பெறவுள்ளதோடு கொடியிறக்கமானது எதிர்வரும் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இதன்போது மாபெரும் கந்தூரி அன்னதானம் வழங்கி வைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.